தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பான ஒரு சூழல் நிலவியது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நெஞ்சு வலியால் துடித்தவருக்கு முதலுதவி சிகிச்சை காவல்துறையால் அளிக்கப்பட்டது. Ramanathapuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்தார். அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து அங்கிருந்த காவலர்கள் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு ராமநாதபுரத்திலிருந்து எமது செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரகு, ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவர் நெஞ்சுவலியால் மயங்கி விழுந்திருக்கிறார். தற்போதைய அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா, என்ன நிலைமை, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடந்த பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு கொடுக்க வந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் மயங்கி விழுந்தார். நெஞ்சு வலியால் துடித்தவருக்கு அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் முதலுதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் Ramanathapuram ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வழக்கம் போல பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் மனு அளிக்க வந்திருந்தனர். அப்போது மனு அளித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது தடாரென கீழே விழுந்தார். நெஞ்சு வலியால் துடிதுடித்த அவரை அங்கு பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருந்த போலீசாரும் செய்தி சேகரிப்பதற்காக நின்று கொண்டிருந்த செய்தியாளர்களும் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து ஆட்டோவில் ஏற்றி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் நெஞ்சு வலியால் துடிதுடித்து மயங்கி விழுந்த சம்பவம் Ramanathapuram ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதல்கட்ட விசாரணையில் அவர் வேதாளை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் 40 வயது மதிக்கத்தக்க அவர் யார் என்பது குறித்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரகு.